அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து வெஜிடபிள் புலாவ் தான் செய்ய போகிறோம். அது எப்படி குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Welcome to Jas vlog. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸை இதில் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி எல்லாம் எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துட்டேன். இது பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் ஒரு ரம்ப இலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா வாசமாக இருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நான் வந்து 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் அது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நாம் வந்து இப்போ மிளகா பொடிலாம் சேர்க்க மாட்டோம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகா தான். உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் காரம் அதிகம் விரும்ப மாட்டோம். அதனால் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இது கூட நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை இது கூட சேர்த்துடலாம். நான் கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை பட்டாணி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரையும் புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நாம் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த கப்பில் தான் 1 கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து கால்படி உலக்கு. இதில் வந்து 1 கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுக்கிறேன். இதில் இப்போ நம்ம வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு மூடி வேக விட்டுடலாம். காய்கறிலாம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக அரிசி உடஞ்சிடாமல் லைட்டாக கிண்டி விடுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுடலாம். இப்போ நான் வந்து தம் போட்டு வச்சுருக்கிறேன். கீழே ஒரு பழைய தோசைக்கல்லை வச்சு மேலே பாத்திரத்தை தூக்கி வச்சு தம் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், புலாவ் ரெடி ஆகிருக்குது. லைட்டாக கிண்டி விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லையே போட்டு வச்சிடலாம். இப்போ புலாவ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து குயிக்காக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். சட்டுன்னு செய்கிறது இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். இந்த புலாவ் செஞ்சால் இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவை கிடையாது. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஆனியன் ரைத்தா செஞ்சுக்கோங்க. நான் இப்போ ஆனியன் ரைத்தா தான் செஞ்சுருக்கிறேன். இது சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.